விஐடி என்கிற மூன்றெழுத்து கல்வி ஆலமரம் உருவாக்க காரணமாக இந்த இருந்தது எம்ஜிஆர் என்று மூன்றெழுத்து அதிசய மந்திரம். இன்று விஐடி அண்ணா அரங்கத்தில் நடைபெறும் இந்த திறப்பு விழாவில் நாயகரே, அண்ணாவின் அன்பு தம்பியாம் நமது புரட்சி தலைவரே, எங்கள் வாத்தியாரே, மருமகியாரே, மதுரை வீரரே, சக்கரவர்த்தி திருமகனாரே, ராஜராஜனாரே, நாடு மன்னரே, நாடோடி மன்னரே, ராஜா ஜெயசிங்கனாரே, மன்னாதி மன்னாரே, எங்க குடும்பத் தலைவரே, தர்ம தலை காக்கும் என்பர் என்றவரே, காஞ்சி தலைவரே, வேட்டைக்காரே, என் கடமையாய் இருக்கும் எங்க வீட்டு பிள்ளையே, ஆயிரத்தில் ஒருவரே, தமிழ்நாட்டின் கலங்கரை விளக்கமே, இந்திய அரசியல் ஆசை முகமே, அரசியல் தனி பிறவையாரே, இந்திய தாய்க்கு தலைமகனாரே, தமிழ் மக்களுக்கு காவல்காரர் காவல்காரரே, விவசாயாரே, உங்கள் படத்துக்கு தேர் திருவிழா நாயகரே, எங்கள் மனச்சில் என்றும் குடியிருந்த கோயிலாக வசிப்பவரே, தமிழ்நாட்டை புதிய முகம் பூமியாக மாற்றியவரே, எங்கள் வேந்தர் ஜீவி அவர்கள் என்று அழைக்கும் என் அண்ணனே, தலைவரே, எங்கள் தங்கமே, உலகத்துற்று வாலிபரே, நேற்று இன்று நாளை என்றும் தலைவரே, நினைத்ததை முடிப்பவரே, ஊருக்கு உழைப்பவரே, பசித்த வயிறுகள் இல்லாத பாடசாலைகள் இருக்க வேண்டும் என்று அரச கட்டளை இட்ட எங்கள் அன்னமிட்ட கையே, இன்று போல் என்று வாழ்க என்று தமிழ் நெஞ்சுகள் நிறைந்து இருப்பவரே, உம்மை வணங்குகிறேன். முதலாவதாக நமது பொன்மன செம்மல் அவர்களை நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கும் நமது வேந்தர் முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களே வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக மக்கள் திலகம் அவர்களின் நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு திறப்புரை ஆற்ற வந்திருக்கும் முன்னாள் அமைச்சர் உயர் திரு சி பொன்னையன் அவர்களே என வருக வருக என விஐடி குடும்பத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இந்த திறப்பு விழாவில் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் முன்னாள் அமைச்சர் உயர் திரு திரு வி வி சுவாமிநாதன் அவர்களை விஐடி குடும்பத்தின் சார்பாக வருக வருக விஐடி குடும்பத்தோடு சார்பாக வரவேற்கிறோம். இந்த திறப்பு நிகழ்ச்சிகள் காணொலி வழியாக வாழ்த்துரை வழங்க இருக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உயர் திரு எம் சி பாலன் அவர்களை வருக வருக என விஐடி குடும்பத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இந்த திறப்பு விழாவில் நோக்க உரை வழங்க இருக்கும் துணைத் தலைவர் முனைவர் ஜி வி செல்வம் அவர்களை வருக வருக என அன்பு.